முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது Vana Parvam பகுதி 34. தலைப்பு: கடும் வார்த்தைகளால் என்ன பயன்? What use of harsh words? Vanaparva section 34, Mahabharata in Tamil. இது அர்ஜுனாபிகமன பருவ தொடர்ச்சியாகும். இந்த பதிவின் சுருக்கம்: யுதிஷ்டிரன் தனது சபதத்தை விட முடியாது என்று சொல்வது, சபதத்தின் முடிவு காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும் என்று பீமனிடம் சொல்வது. இப்பொழுது Vana Parvam பகுதி 34, கடும் வார்த்தைகளால் என்ன பயன், இதற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் சொன்னார், பீமசேனனால் இப்படி சொல்லப்பட்ட உண்மைக்கு தன்னை உறுதியாக அர்ப்பணித்திருந்த உயர் ஆன்ம மன்னனான அஜாதசத்ரு யுதிஷ்டிரன் பொறுமையுடன் இருந்து சில கணம் பொறுத்து கூறுகிறான். ஓ பாரதா பீமா, சந்தேகமற இவையெல்லாம் உண்மையே. அம்பு போன்ற உனது வார்த்தைகளால் துளைத்து என்னை சித்திரவதை செய்யும் உன்னை என்னால் நிந்திக்க முடியாது. எனது முட்டாள்தனத்தால் மட்டுமே இந்த பேரிடர் உங்களுக்கு வந்திருக்கிறது. திருதராஷ்டிரன் மகனின் துரியோதனனின் நாட்டையும் அரசுரிமையையும் பறிக்க விரும்பியே நான் பகடை வீச முற்பட்டேன். அதனால்தான் தந்திரம் கொண்ட சூதாடியான சுபலனின் மகன் சகுனி சுயோதனன் துரியோதனன் சார்பாக என்னை எதிர்த்து விளையாடினான். மலைநாட்டுக்காரனான காந்தார நாட்டுக்காரனான சகுனி ஏய்ப்பதில் மிகவும் தந்திரம் மிக்கவன். எந்த யுக்தியும் தெரியாமல் சபை நடுவே நான் பகடை வீசினேன். அவன் சகுனி தந்திரமாக என்னை வீழ்த்திவிட்டான். அதனாலேயே ஓ பீமசேனா, நாம் இந்த பேரிடரில் மூழ்கினோம். சகுனியின் விருப்பத்திற்கேற்றபடி பகடைகள் இரட்டைப்படையாகவும் ஒற்றைப்படையாகவும் விழுவதை பார்த்தாவது நான் எனது மனதை அடக்கியிருக்க வேண்டும். இருப்பினும் கோபம் ஒரு மனிதனின் பொறுமையை விரட்டி விடுகிறது. ஓ குழந்தாய் பீமா, ஆணவம், தற்பெருமை, கர்வம் ஆகியவற்றின் வசமாக இருக்கும்போது மனதை கட்டுக்குள் வைக்க முடியவில்லை. ஓ பீமசேனா, நான் பயன்படுத்திய வார்த்தைகளுக்காக நான் உன்னை நிந்திக்கவில்லை. இவ்விதம் நீ பயன்படுத்திய வார்த்தைகளுக்காக நான் உன்னை நிந்திக்கவில்லை. இவ்விதம் நமக்கு நடக்க வேண்டியது முன்பே விதிக்கப்பட்டது என்றுதான் நான் கருதுகிறேன். திருதராஷ்டிரன் மகனான மன்னன் துரியோதனன் நமது நாட்டை விரும்பி நம்மை துன்பத்திலும் அடிமைத்தனத்திலும் தள்ளிய போது திரௌபதியே நம்மை காத்தாள். மீண்டும் பகடை விளையாட சபைக்கு அழைக்கப்பட்ட போது அனைத்து பாரதர்கள் முன்னிலையிலும் திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் பந்தய பொருள் குறித்து என்ன சொன்னான் என்பதை நீயும் அறிவாய், அர்ஜுனனும் அறிவான். துரியோதனன் கூறினான், ஓ இளவரசே அஜாத சத்ரு யுதிஷ்டிரா, வீழ்த்தப்பட்டால் நீ உனது அனைத்து தம்பிகளுடன் அனைவரும் அறியும்படி 12 வருடங்களுக்கு நீ தேர்ந்தெடுக்கும் கானகத்தில் வாழ வேண்டும். 13வது வருடத்தை தலைமறைவாக கழிக்க வேண்டும். அந்த கடைசி காலத்தில் பாரதர்களின் ஒற்றர்கள் உங்களை பற்றி கேள்விப்பட்டு நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்களை கண்டுபிடித்து விட்டால் நீ மீண்டும் கானகத்தில் அதே அளவு காலம் வாழ வேண்டும். மேலும் கடைசி வருடத்தை தலைமறைவாக வாழ வேண்டும். இது குறித்து சிந்தித்து அதை சபதமாக ஏற்றுக்கொள். துரியோதனனாகிய என்னை பொறுத்தவரை எனது ஒற்றர்களை குழப்பி அவர்களால் கண்டுபிடிக்க முடியாதவாறு நீங்கள் இருந்தீர்களானால், ஓ பாரதா, 5 நதிகள் பாயும் இந்த நாடு மீண்டும் உனதாகும். நான் இந்த குருக்களின் சபையில் சத்தியம் செய்கிறேன். அதே போல ஓ பாரதா, உன்னால் நான் வீழ்த்தப்பட்டால் நாங்கள் அனைவரும் எங்கள் செல்வங்களை துறந்து அதே காலத்திற்கு அதே விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்வோம் என்று சொன்னான் துரியோதனன். அந்த இளவரசனால் துரியோதனனால் அப்படிச் சொல்லப்பட்டதும் நான் அனைத்து குருக்களுக்கும் மத்தியில் அப்படியே ஆகட்டும் என்றேன். அந்த இழிந்த விளையாட்டு அதன் பிறகு தொடங்கியது. நாம் வீழ்த்தப்பட்டு நாடு கடத்தப்பட்டோம். அதனாலேயே நாம் பல வனங்களில் துயரத்துடனும் அசௌகரியத்துடனும் சுற்றி வருகிறோம். எனினும் திருப்தி அடையாத துரியோதனன் கோபத்திற்கு தன்னை கொடுத்து நமது இடரைக் கண்டு அனைத்து குருக்களையும் மகிழ்ச்சி தெரிவிக்க வைத்தான். நல்லோர் முன்னிலையில் இப்படிப்பட்ட ஒப்பந்தத்தில் நுழைந்த பிறகு பூமியில் உள்ள நாட்டிற்காக யார்தான் அந்த ஒப்பந்தத்தை உடைக்க முடியும்? ஒரு மரியாதைக்குரிய மனிதனுக்கு ஒப்பந்தத்தை மீறி அரசை அடைவதை விட மரணமே மேலானது என்று நான் நினைக்கிறேன். அந்த விளையாட்டின் போது நீ எனது கரங்களை எரிக்க விரும்பினாய். அர்ஜுனனால் நீ தடுக்கப்பட்டு உனது கரங்களையே பிசைந்து நின்றாய். நீ விரும்பியதைச் செய்திருந்தாயானால் இந்த பேரிடர் நம்மேல் விழுந்திருக்குமா? ஓ பீமா, உனது வீரத்தை உணர்ந்த நீ இப்படிப்பட்ட ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு முன்னரே ஏன் அதைச் சொல்லவில்லை? ஏற்ற சபதத்தினால் துயரில் மூழ்கி நேரமும் கடந்த பிறகு என்னிடம் இத்தகு கடும் வார்த்தைகள் பேசி என்ன பயன்? ஓ பீமா, திரௌபதி அப்படி துன்பப்பட்டதைக் கண்டும் நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்பதுதான் எனது பெரும் கவலை. நான் ஏதோ விஷபானத்தை அருந்தியதைப் போல எனது இதயம் எரிகிறது. இருப்பினும் குரு வீரர்களுக்கு மத்தியில் சபதமேற்ற பிறகு என்னால் அதை மீற முடியாது. விதைகளை தூவியவன் அறுவடைக்காக காத்திருப்பது போல, ஓ பீமா, பொறுத்திரு. நமது சிறந்த நாட்கள் மீண்டும் வரும். முதலில் காயப்பட்டவன் எதிரிகள் கனிகளுடன் மலர்களுடன் இருப்பதை அறிந்து அவனை தனது வீரத்தால் பழிவாங்குவது பெரும் சாதனையாக கருதப்படுகிறது.
அப்படிப்பட்ட வீரன் சாகா புகழடைகிறான். அப்படிப்பட்ட மனிதன் பெரும் செழிப்பை அடைகிறான். அவனது எதிரிகள் அவனுக்கு தலைவணங்கி இந்திரனை சுற்றி பாதுகாப்புக்காக நிற்கும் தேவர்களைப் போல நண்பர்கள் அவனை சூழ்ந்து நிற்பார்கள். ஆனால் ஓ பீமா, எனது சத்தியம் பொய்யாகாது என்பதை அறிந்து கொள். நான் அறத்தை உயிரினும் தேவத்தன்மையினும் மேலாகக் கருதுகிறேன். நாடு, மகன்கள், புகழ், செல்வம் ஆகியவை அனைத்தும் உண்மையின் சத்தியத்தின் 16இல் ஒரு பங்குக்கு ஈடாகாது என்றான் யுதிஷ்டிரன். இத்துடன் Vana Parvam பகுதி 34 கடும் வார்த்தைகளால் என்ன பயன் நிறைவுற்றது.